ஒரு முறை மட்டும் நான் வைக்கிற பக்குவத்தில் காராமணி குழம்பை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் 3 நாள் இதை தான் செஞ்சுத்தாங்கன்னு கேட்பாங்க. உங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். சுலபமான செய்முறையில் தட்டைப்பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ வந்து இதை வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து தட்டைப்பயிர்னு தான் அதிகமாக சொல்லுவோம். இதை வந்து ஒரு 4-5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு நல்லா மூழ்கிற அளவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பயறு வகைகள் வந்து குழம்பு வைக்கும்போது நைட்டே நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ குக்கரை நல்லா மூடிடுங்க. மூடினதுக்கப்புறம் 2லேருந்து 3 விசில் விட்டுக்கோங்க. ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். ஸோ என்னோடய குக்கருக்கு 2 விசில் வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. ஒன்று எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ஆயில், ஜீரகம், மிளகு, வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி தேங்காவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வந்து தக்காளி மசிஞ்சு வர்ற வரைக்கும் நான் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாருக்கு சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதே மாதிரி ஒரு பக்குவத்துக்கு. அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி அதில் சேர்த்துருக்கோம் தேங்காயில். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் மல்லித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து இந்த டைமில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு நமக்கு கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா வெந்து வந்ததும் கரண்டியை வச்சு லைட்டாக மசிச்சு கொடுங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நமக்கு காராமணியெல்லாம் நல்லா மசிஞ்சு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். கடைசியாக மல்லி இலையை தூவிடுங்க. தூவி விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி அப்படியே ஓரமாக வச்சுருங்க.
சரியாக இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். கறி குழம்பே தோற்று போகுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட். சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.